வணக்கம். அரசியலில் மீண்டும் பரபரப்பாக இருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ்க்கு வந்து செல்வாக்கு வந்து கடுமையாக உயர்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அதிமுக பிளவுபட்ட அந்த நேரத்தில் வந்து யாருடைய அணியில் வந்து அணிவகுப்பதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அணி திரண்டு வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் ஜெயதீபா பக்கம் நிறைய பேர் போயிருந்தாங்க, எடப்பாடி சசிகலா தரப்பில் இருந்தார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சசிகலாவிட்ட வந்து பிரிஞ்சு தனியாக தர்ம யுத்தம் நடத்தி தனியாக வந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய அந்த கிரீவின் சாலை சாலையில் வந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் அவ்வளோ கூட்டங்கள் வந்து கூடிச்சு. எந்த முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் விவாதங்கள்லாம் கிளம்பிச்சு. அதுக்கப்புறம் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமி இங்கே வெளியே வர, திரும்ப ஓபிஎஸ் வந்து சசிகலா பக்கம் ஆதரவு கொடுக்குங்கிற மாதிரிலாம் நிறைய கலவரமாகி நிறைய விஷயங்கள் முடிஞ்சு அரசியல் வந்து பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து வந்து விட்டது என்று சொல்ல வேண்டும் அதிமுக பொறுத்த வரைக்கும். தற்போது என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, அதிமுக தன்னை சேர்க்கணும்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து பகிர தவம் மீதி நிறைய முயற்சிகள்லாம் மேற்கொண்டு வந்தார். ஆனால் அந்த முயற்சிகள் வந்து பலனளிக்கல தான் சொல்லணும். அதிமுகவில் மீண்டும் வந்து ஓபிஎஸ் சேர்ப்பதற்கு எண்ணமே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டாரு திட்டவட்டமாக. கோர்ட்டு கேஸ்களையும் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்து ஓபிஎஸ்க்கு எதிராகவே இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அரசியலில் பல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்தது. டிடிவி தினகரன் உட்பட எல்லாருமே நிலைமையே தான். சசிகலா கூட வேண்டுகோள் விட்டுனாங்க, இறுதியாக வந்து இவ்வளோ ஒன்றா ஒன்றிணைவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றாக இணைந்து அதிமுக வழி நடத்துவோம், வெற்றி நோக்கி செல்வோம்லாம் வச்சுருந்தாங்க. பட் யாருடைய இதையும் ஆன்சர்ஸையும் அதிமுக தரப்பில் இருக்கும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து காதில் வாங்கலன்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து நம்முடைய தலைமையில் ஒரு அணி அமைச்சிட்டோம், நம்ம தலைமையில் அதிமுக கொண்டு வந்துட்டோம், இதை நோக்கி பயணிப்போம், மீண்டும் வேறு வந்து குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாங்கும் போது அவங்களுடைய கான்செப்டாக இருக்கும். இந்த சூழ்நிலையில தான் மீண்டும் அந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்தபோது கடந்த தேர்தல் வந்து பாஜக கூட்டணியில் வந்து ஓபிஎஸ் அணிலாம் டிடிவிலாம் இருந்தாங்க, அதிமுக தனியாக போட்டிடுச்சு. இந்த முறை ரெண்டும் ஒன்றா ஆனதுனால இவங்களுடைய நிலைமையே கேள்விக்குறியாகி போச்சு. இடையில அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து டிடிவி இருக்காரா ஓபிஎஸ் இருக்காரா நிலைமை வந்து கேள்விக்குறியாச்சு. அந்த நிலையில தான் வந்து ஓபிஎஸ் திடீர்னு ஒரு அறிவிப்பு போட்டார். என்னன்னா வந்து நான் வந்து பல்வேறு அவமானங்கள்ல இந்த கூட்டணியில் நான் வந்து பார்த்துட்டேன், ஒரு மதிப்பில்லாத கூட்டணியாக இருக்குது, என்னை மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன காரணம், மோடி சந்திப்பதற்கு அவர் வந்து வாய்ப்புகள் கேட்டார், அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு தான் அந்த வாய்ப்பை சொன்னாங்க. கிட்டத்தட்ட பாஜகவும் அவர் வெளியேற்றுவதற்கான சூழ்நிலை தான் உருவாக்கிருந்துன்னே சொல்லலாம் அந்த டயத்தில். ஏன்னா அதிமுக தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை தானே, டிடி தினகரனும் ஓபிஎஸும் இருக்கக்கூடாதுங்கிறது முதல் கட்டமாக ஓபிஎஸ் வெளியேற்றுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஓபிஎஸ்ஸே வந்து நானே விளைகிறேன்ப்பா, நீங்களும் வெளியேற்றினா நாங்களே விளைகிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற வெளியே வந்தார். அவர் வெளியே வந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா பரபரப்பாச்சு அரசியல் களம். என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாரு? அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சு பேசும்போது ஒரு திமுக இணைய போறாரா, திமுக ஆதரவு கொடுக்க போறாங்க மாதிரிலாம் கேள்விகள் இருந்துச்சு. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அரசியல் எதுவும் நடக்கும், நாங்கள் இப்போதைக்கு எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் ஒரு புதிய அறிவிப்பை வந்து புதிய அரசியல் களத்தை நோக்கி ஓ பன்னீர்செல்வம் பயணிக்க தொடங்கியிருக்காருன்னு சொல்லலாம். எந்த களத்தை நோக்கி பயணிக்க போறாரு அப்படின்னா, மதுரையில விரைவில் வந்து ஒரு மாநாட்டை அவங்க நடத்த போறாங்க. அந்த மாநாட்டில் ஒரு அமைப்பை அவங்க தொடங்க போறாங்க. அந்த அமைப்பு தான் தேர்தலில் வந்து போட்டியிட போகுது. அதுக்கான நிர்வாகிகளை போட்டு தேர்வாக போட போகுது.
அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த மாநாடு விரைவில் நடக்க போகுது. ஓகே, ஸோ இவங்க யாருடன் கூட்டணி சேருவாங்க? ஆப்ஷன்ஸ் இப்போ உதாரணத்துக்கு அதிமுக, திமுக, அதிமுக கிடையாது, திமுக கூட்டணியும் கிடையாது, ரெண்டு கூட்டணி கிடையாது. மூணாவது யார் இருக்கா? மூணாவது யார்? விஜய் தான் இருக்காரு, தவெக தான் இருக்குது. இப்போ இந்த தவெக கூட்டணியில தான் அவங்க இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போ உருவாகி விட்டதுன்னே சொல்லலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகிவிட்ட சொல்லலாம். அந்த வகையில் வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்காரு. இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு பத்து இடங்களில் போட்டியிட்டு பத்து எம்எல்ஏக்களை பெற வேண்டும். அப்போதான் அதிமுகவை அடுத்த முறை கைப்பற்றுவதற்கான முயற்சியை தொடர முடியும் என்பதுதான் ஓபிஎஸ் உடைய தற்போது எண்ணமாக இருக்குது. அதனால இது ஒரு அமைப்பு அமைப்பாக தான் கொண்டு சொல்வதற்கான முயற்சிகள் தான் ஈடுபட்டு கட்சியாக பதிவு செய்யாமல் ஒரு அமைப்பாக பதிவு செய்து தேர்தலை போட்டியிட வேண்டும் என்பது ஒரு விருப்பமாக ஓபிஎஸ் வச்சிருக்காரு. ஓபிஎஸ் அதிமுக அதிருப்தியாக இருக்கக்கூடிய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஒருங்கிணைக்கும் பணியில் தற்போது ஓபிஎஸ் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லலாம். அந்த வகையில் தென் மாவட்டங்களில் இப்போ பயணித்து அந்த அதிருப்தி ஆதரவாளர்களை வந்து அதிமுக பக்கம் கொண்டு வருவதற்கும் தான் எடுக்க போகும் நடவடிக்கையில் யாருடன் கூட்டணி அமைக்க போகிறாங்க சூசகமாக சொல்லியும் தன்னை பலப்படுத்துவதற்கான முயற்சிகள் வந்து ஓ பன்னீர்செல்வம் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வகையில் விஜய் தலைமையிலான தவெகவில் அவங்க இணைய போகிறாங்கிறது உறுதியாயிட்டு நம்ம ஏற்கனவே இந்த வீடியோஸ் ஒன்று ஷார்ட் வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கோம், அதில் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அவருடைய பாதை வந்து அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி சதவீதத்தில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்குன்னு சொல்லலாம். மீண்டும் இந்த அரசியல் களத்திற்கு அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விவாத பொருளாக மாறிருக்கு. பல்வேறு இடங்களில் விவாத பொருளாகி பேசிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இதை உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. பாஜக கூட்டணியை உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை கடைசி நிலையில மாதர் கட்டுவதாக வந்து பாஜக கூட்டணியிலேருந்து அவர் பேசி திரும்ப அதிமுக கூட்டணி வருவதற்கான முயற்சிகளும் வந்து ஒரு பக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. இது அரசியலை பொறுத்த வரைக்கும் எதுவும் எந்த நிலையிலும் மாறக்கூடியதுதான். கடைசி நேரத்தில் கூட கூட்டணிக்கு மாறிய சம்பவங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு சம்பவ கடந்த காலங்களில். அதே போன்ற சம்பவங்களும் நடக்கலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். அதனால் வந்து இந்த முறை ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் கை கோர்ப்பது உறுதியாகிவிட்டது. அவருடைய புதிய தளம் அவருக்கு கை கொடுக்குமா? இந்த புதிய களம் அவரை வந்து உயர்வு கொண்டு போகுமா? இந்த புதிய களம் மீண்டும் தன்னை உச்சநிலைப்படுத்துமாங்கிறது ஓ பன்னீர்செல்வம் எதிர்காலத்தை பொறுத்தா இருக்கு. இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.